வணக்கம். நான் அன்பு நண்பன் ஆர்ஜிஎஸ் பேசுகிறேன். Migraine என்னன்னு சொல்லி பார்க்க போகிறோம். Migraine அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்க தலைவலி. What is migraine? Migraine is the one side headache. இந்த ஒரு பக்க தலைவலி வந்து எப்படி ஏற்படுது அப்படின்னா, நம்ம உடம்புக்குள்ளே ஏற்படக்கூடிய கெமிக்கல் டிரான்ஸ்பிரண்ட் அப்நார்மலாக ஏற்படும் போது அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெயின்ஃபுல் சென்சேஷன் ஏற்படும். அந்த பெயின்ஃபுல் சென்சேஷன் தான் Migraine அப்படிங்கிறது. இது வந்து எதனால் ஏற்படுது அப்படின்னா, டொபாமைன் அப்படின்னாலையும் சிரோட்டின் அப்படிங்கிறதுனாலையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல வந்து ஒரு கெமிக்கல் இது வந்து ஏற்படுது. அந்த டொபாமின்ங்கிறதுக்கு என்ன சத்தம் போட்டுருக்காங்கன்னா, these drugs all act in the brain to stimulate receptors that recognise the chemical messenger substance of dopamine. அதாவது கெமிக்கல் மெசஞ்சர் வந்து நம்ம பிரெயினுக்கு போகும்போது அதை வந்து எடுத்து சொல்லக்கூடியது தான் வந்து பார்த்திங்கன்னா டொபாமைன் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய மாற்றத்தை சொல்கிறது. அதே வந்து பார்த்திங்கன்னா சிரோட்டின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பிரெயின்லேருந்து ஒன்று சுரக்கும். அது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா அப்நார்மலாக வேலை செஞ்சுது அப்படின்னா உங்களுக்கு வந்து Migraine ஏற்படும். இந்த மாதிரி அப்நார்மலாக வேலை செய்யணும் அப்படின்னா நம்ம ஏதாவது பண்ணியிருக்கோம் இல்லையா? அப்போ என்ன அர்த்தம்னா நம்ம வந்து சரியாக சாப்பிட்ருக்க மாட்டோம், சரியான முறையில் உடம்பை வந்து கவனிச்சிருக்க மாட்டோம். இந்த மாதிரி சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது வந்து உள்ளுக்குள்ள வந்து அப்நார்மலாக வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சு ஒரு பக்க தலைவலியாக வரும். எங்கேயாவது அடிபட்டாலும் வந்து பார்த்திங்கன்னா சில நேரத்தில் ஒரு பக்க தலைவலியாக வர ஆரம்பிச்சிடும். அது போக Migraine வரதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பேரண்ட்ஸுக்கு இல்லைன்னா நம்மளுடைய தாத்தா பாட்டிக்கு இப்படி இருக்கவங்களுக்கெல்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா அது மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து வலித்தோன்றலாக வரும். வயிறு சரியில்லைனாலும் மேக்ஸிமம் Migraine வந்து வரும். உடல் உபாதையில் வயிறு சரியில்லைனால தான் அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா Migraine வந்து ஏற்படும் அதிகமானவங்களுக்கு. ஸோ பேதிக்கெலாம் சாப்பிட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா Migraine வந்து பாதி பேத்துக்கு சரியாக இருக்குது. அது காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்டி எயிட் அப்படிங்கிற பாயிண்ட் இருக்குது. இப்போ அவங்க ப்ரெஷர் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து எஸ்டி எயிட்னு பாயிண்ட் இருக்குது. ஸோ அந்த இடத்துல வந்து மென்மையாக நீங்கள் ப்ரெஷர் பண்ணி விட்டாலே உங்களுக்கு மைக்ரேனில் வந்து வலி வந்து குறையும். இந்த Migraine வந்து பார்த்திங்கன்னா சில பேர்த்துக்கு மூணு நாள் நாலு நாள்லாம் இருக்கும், சரிங்களா? த்ரீ டேஸ் கண்டினியூஸாக இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணு நாளையும் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு டைம் அந்த குறிப்பிட்ட டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஹெவி பெயின் தாங்கவே முடியாத அளவுக்கு பெயின் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கும். சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக இருக்கும். சில நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஹவர்ஸ்க்கு மட்டும் இருக்கும், ஒரு மூணு மணி நேரத்துக்கு மட்டும் தொடர்ந்து இருக்கும். சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வருஷம் முழுக்க அந்த ஒரே ஒரு டைம் ஒரே ஒரு நாள் ஏதோ ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாளில் வந்து திரும்ப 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 அந்த பெயின் வந்துக்கிட்டே இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மைக்ரேனுடைய சிம்டம்ஸ். ஸோ உங்களுக்கு ஒரு பக்கம் தலைவலி வந்துச்சுன்னா உங்கள் உடம்புல எது அப்நார்மலாக வேலை நடக்க ஆரம்பிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க. சில பேர்த்துக்கு Migraine எதனால் வரும்னா அதிகமாக மெடிசன் சாப்பிட்டுக்கிறாங்கல்ல, அப்படி அதிகமாக ட்ரக்ஸ் எடுத்துக்கிறதுனாலையும் Migraine வந்து வரும். அப்போ எங்கே போய் தாக்கம் ஏற்படுதுன்னா நம்ம உடம்புல முதல்ல வகுத்துல, அதற்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய தாக்கமாக வந்து பிரெயினில் வந்து அது தாக்கம் வரும்போது அப்நார்மலாக வந்து உள்ளுக்குள்ளே ஏற்படக்கூடிய கெமிக்கல் ரியாக்ஷன் மாற்றம் வரும்போது பார்த்திங்கன்னா அந்த ரியாக்ஷன் மாற்றத்தினால ஒரு பெயின்ஃபுல் சென்சேஷனை வந்து என்ன பண்ணுது இந்த ஒரு பக்க தலைவலியில் கொடுக்குது, சரிங்களா? ஸோ நீங்கள் அதை வந்து என்ன பண்ணால் அந்த பிளட் வெசல்ஸில் ஏற்படக்கூடிய ஒரு பெயின் தான் அது. ஸோ அதனால் வந்து சுள்ளுன்னு வலிக்கும். அந்த Migraine வலி வந்து ரொம்ப கொடூரமாக இருக்கும். ஸோ உங்கள் உடம்பு நல்லபடியாக பார்த்துக்குங்க. மைக்ரேனுக்கு சரியான ட்ரீட்மெண்ட்டாக வந்து எடுத்து உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. எங்களுடைய கிளினிக் கோயம்புத்தூர்ல இருக்குது. எங்ககிட்ட வந்தீங்கனாலும் நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். சென்னையில் வந்து என் நண்பர் ராஜேஷ் கிளினிக் வச்சிருக்காரு. நீங்கள் அவர்கிட்டையும் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தனாலும் எடுத்துக்கலாம். சரிங்களா? Migraine இல்லாத ஒரு வாழ்க்கையை வந்து நீங்கள் வாழறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ரொம்ப எளிமையாக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு வெளியவே போகாமல் இருக்கிறதுக்கு பிரபஞ்ச வழிபாடு பண்ணுங்கள், இறைத்தன்மை வழிபாடு பண்ணுங்கள், தியானம் செய்யுங்க, உள்நோக்கி பாருங்கள். உங்களுடைய பழக்க வழக்கத்தை, உங்களுடைய ஆக்டிவிட்டீஸை இது எல்லாத்தையுமே நீங்கள் மாற்றுனீங்கனாலுமே கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த அப்நார்மலாக கெமிக்கல்ஸ் வந்து உருவாகிறது நடக்காது. அந்த டோமினா அப்படிங்கிறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது சிரோட்டின் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் உடம்புக்கு ஆரோக்கியமான விஷயமா வந்து மாறி உங்கள் உடம்பை வந்து பாதுகாக்கும். சரிங்களா? ஸோ மைக்ரேனை பற்றி உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். மேலும் பல விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்காக என்றும் காத்திருக்கும் உங்களுடைய மாற்று வழி மருத்துவர் R. Jaiganesh. நன்றி, வணக்கம்.